நமஸ்தே குட்டீஸ், நம்மளோட Kutty Hindi learner சேனலில் இன்றைக்கி டே 5 வீடியோ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, present continuous tense question எப்படி கேட்போம் அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்த்தது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் கொஸ்டின் ஆன்சர் எல்லாமே பார்த்துருக்கோம். இதில் வந்து இன்றைக்கி எப்படி கொஸ்டின் கேட்குறது அப்படின்னு பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் இதுக்குரிய ஆன்சர் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கமெண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ டே 5க்கான கொஸ்டின் பாருங்கள். நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? What are you doing? இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது நீ என்ன செய்கிற அப்படின்னு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் பார்த்தோம். இது வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸ், தொடர் நிகழ்காலம். நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய். இப்போ இதை வந்து ஒரு ஆண் கிட்ட கேட்கும்போது தும் கியா கர் ரஹே ஹோ, தும் கியா கர் ரஹே ஹோ அந்த மாதிரி கேட்போம். அடுத்தது ஒரு பெண் கிட்ட கேட்குறோம், அதாவது சிங்குலர் ஃபார்மில் வந்து கேட்கும்போது தும் கியா கர் ரஹி ஹோ. அங்கே ஆண் கிட்ட கேட்கும்போது தும் கியா கர் ரஹே ஹோ அப்படின்னு கேட்டோம். இங்கே வந்து தும் கியா கர் ரஹி ஹோ, இந்த அங்கே வந்து ரஹே வந்துச்சு, இங்கே ரஹி வந்திருக்கு. இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அது வந்து நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு வந்துச்சு. அதாவது சிங்குலர், அப்புறம் நம்மளை விட சின்னவங்க அந்த மாதிரி கேட்கும்போது அப்படி கேட்போம். இங்கே வந்து இது வந்து ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களிடம் மற்றும் மரியாதை நிமித்தமாக கேட்கும்போது ஒரு மரியாதையை கேட்குறோம், அதாவது சிங்குலரை தான், ஆனால் அவங்க கிட்ட மரியாதையை கேட்கணும் அப்படிங்கும்போதும் இந்த மாதிரி கேட்போம். நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள், what are you doing, app Kya Kar ரஹே high, app Kya Kar ரஹே high. இது வந்து ஆண்கள் கிட்ட கேட்கும்போது அதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. அடுத்து இதே பெண்கள் கிட்ட கேட்கும்போது ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்களிடம் மற்றும் மரியாதை நிமித்தமாக கேட்கும்போது ஆப் கியா கர் ரஹி ஹை. அங்கே வந்து ஆப் கியா கர் ரஹே ஹை வந்துச்சு, இங்கே வந்து ஆப் கியா கர் ரஹி ஹை அப்படின்னு வரும். இதோட ப்ரொனவுன்சியேஷன் இங்கே இருக்குது. ஓகே, இப்போ கொஸ்டின் எப்படி கேட்குறது அப்படின்னு பார்த்தோம். நம்ம அடுத்த வீடியோவில் இதுக்கு வந்து ஆன்சர் எப்படி சொல்லலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.